ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாய் காயத்ரினாலே வந்து எல்லாருக்கும் தெரியும். இவன் வந்து பாண்டியன் ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா நடித்தாங்க, ஐஸ்வர்யாவாக நடித்தாங்க. அப்புறம் வந்து விலகி போயிட்டாங்க. ஈரமான ரோஜாவையில் முதல் பாகத்தில் வந்து நடித்து ஓஹோன்னு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வந்து ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதுக்கப்புறம் வந்து நீ நான் காதல் அப்படிங்கிற தொடரில் வந்து ஆகாஷுக்கு ஜோடியாக வந்து அனுவா நடித்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை விலகிக்கிறேன்னு சொல்லி அதுலேயும் வந்து விலகி போயிட்டாங்க. பாண்டியன் ஸ்டோர்லேயும் விலகி போயிட்டாங்க. இவங்க போனதுக்கப்புறம் எல்லா ரசிகருமே ரொம்ப ஃபீல் பண்ணினாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அதுலேயும் பாதியில் போயிடுச்சா சொந்தமாக வந்து பார்த்திங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ் நிறுவனம் ஒன்று நடத்திட்டு வராங்க. அந்த நிறுவனத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த 2 நாளைக்கு முன்னால் மிஷினில் அரைக்கும் போது அவங்களோட கை வந்து அதில் சிக்கிருச்சு. இதனால் ஒரு பெரிய அடி இல்லைனாலும் வந்து மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்க இந்த கைக்காக. இன்னும் ஒரு 15 நாளில் எனக்கு வந்து சரியாகும், 15 நாள் கழிச்சு நான் சரி. அந்த நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் பெண்களுக்கு உண்டான வந்து பார்த்தா நிறைய காஸ்மெட்டிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா இப்போ வந்து சேல்ஸ் ஆகுதான் தயாரித்த இப்போ வந்து நிறைய தயாரிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 20 பேர் வந்து அதில் வேலை பார்க்குறாங்களாம். 20 பேருக்கு வந்து நான் வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் வந்து யாருக்குமே தெரியாது, யாருக்கிட்டேயும் அவங்க சொல்ல மாட்டாங்க. 20 பேருக்கு வந்து முதலாளியாக இருக்கிற அந்த சாய் இவங்க வந்து பார்த்திங்கன்னா காயத்ரி வந்து பார்த்திங்கன்னா இதை serial லையும் நடித்தாங்க. இப்போ விலகி போயிட்டாங்க. இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 15 நாளில் எனக்கு வந்து கை சரியாயிரும், சரியானதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சீக்கிரமே சரியாகும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ப்ரே பண்ணுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.